அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டம், அதாவது இறைத்தூதர் இந்த இஸ்லாத்தை புனரமைப்பு செய்து மக்களிடம் அறிமுகப்படுத்தி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஏராளமான இழப்புகளுக்கு முஸ்லிம்கள் ஆளாகி இருந்தார்கள். ஏராளமான கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு படிக்கிற நமக்கு தெரியும். அந்த மக்கா அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க அது ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி தான். இப்போ காசா இருக்குது பாருங்கள், இந்த காசா அப்படிங்கிறது திறந்த வெளி சிறைச்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான திறந்த வெளி சிறைச்சாலையாகத்தான் அன்னைக்கு இருந்த முஸ்லீம்களுக்கு அந்த மக்கா அப்படிங்கிறது இருந்தது. அவர்களுக்கு அங்கே சுதந்திரம் எதுவும் கிடையாது. அவர்கள் கிட்டத்தட்ட அடிமையை விடவும் கேவலமாகத்தான் அன்றைய காலகட்டத்தில் நடத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் அது எந்த அளவுக்கு முஸ்லீம்கள் தியாகங்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு காலம் மாறுகிறது, மதீனாவில் வேறு மாதிரியான சூழல்லாம் நிலவுகிறது. அதற்கு பிறகு சஹாபா பெருமக்களுடைய அந்த நேரடியான ஆட்சியும் துவங்குகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லாமே நாம் மேலோட்டமாக வரலாற்றை படிக்கும் பொழுது ஆண்கள் எந்த அளவுக்கு சாகசங்கள் புரிந்திருக்கிறார்கள், தியாகங்கள் புரிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இந்த எல்லா முக்கியமான காலகட்டத்திலும் பெரிய பங்களிப்பை இந்த உம்மத்திற்காக, தீனுக்காக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு தெளிவாக பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இஸ்லாத்துடைய அந்த முதல் துவக்கம், இறைத்தூதர் அவர்களுக்கு தூதுத்துவம் கொடுக்கப்பட்ட உடனேயே இஸ்லாத்தை முதலில் ஏற்றதாக இருக்கட்டும், அதே சமயம் இந்த இஸ்லாத்திற்காக முதல்ல உயிர் தியாகம் செய்ததாக இருக்கட்டும், இறைத்தூதர் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஹிஜ்ரத் செய்த அந்த காலகட்டத்தில் அந்த ஜவுர் குகையில் தங்கியிருந்த பொழுது 3 நாட்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த 3 நாட்கள் தன்னந்தனியாக யாருக்கும் தெரியாமல் இறைத்தூதருக்கும் அவருடைய தோழரான அபூபக்கர் அவர்களுக்கும் உணவை கொண்டு வந்து கொடுத்ததாக இருக்கட்டும், உஹத் யுத்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி மதீனாவை சூழ்ந்த அந்த ஒரு மிக நீண்ட யுத்தமாக கருதப்படக்கூடிய அந்த அகழ் யுத்தமாக இருக்கட்டும், இந்த யுத்தங்களில் எல்லாமே முஸ்லீம் பெண்களுடைய அந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது மிக மிக அபரிமிதமானதாகத்தான் இருந்தது. அந்த அளவுக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த உம்மத்திற்காக, இந்த இஸ்லாத்திற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. இன்னும் சொல்ல போனால், ஆசியாவை விட்டே ரோமர்களை துடைத்து அனுப்பிய அந்த யார்முக் யுத்தம் சிரியாவில் நடந்தது பாருங்க. அந்த யுத்தத்தில் பெண்கள் ஒரு சின்ன இடத்துல ஒரு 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 மிகப்பெரிய ஒரு காரியத்தை அவங்க செய்யலை அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக அந்த யுத்தம் வேறு மாதிரியாக கூட மாறியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் வரலாற்றை படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. அப்போ பெண்களுடைய இந்த பங்களிப்பு அப்படிங்கிறது இந்த மார்க்கத்தில் அளப்பரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கு நிகராகவே அல்லது சில இடங்களில் ஆண்களுக்கு மேலாகவும் பெண்களின் பங்களிப்பு இந்த உம்மத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறதுங்கிறதை நாம் வரலாற்றில் தெரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணத்துக்கு அஸ்மா பின் அபூபக்கர் அவர்கள், அவங்களுடைய விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க, அவங்களால இந்த உம்மத்திற்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு பாருங்கள். இறை தூதர் அவர்களுடைய அந்த பயணம் இருக்கு பாருங்க, மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை மக்காவில் அவருக்கு வரும் பொழுது மதீனாவுக்கு செல்லும்படி இறை கட்டளை வருகிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தன்னுடைய தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சேர்ந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. வழியில் அந்த ஜவுர் அப்படிங்கிற அந்த ஒரு குகையில் 3 நாட்கள் தங்குகிறார்கள், எதிரிகளுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக. இந்த காலகட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகளான அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய சகோதரனோடு அந்த ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு வர மாதிரியே வந்து தன்னுடைய தந்தைக்கும் இறைத்தூதர் அவர்களுக்கும் தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்துவிட்டு செல்வார்கள். அது உணவாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், அல்லது பணமாக இருக்கட்டும், எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. யாருக்கும் சந்தேகம் வராது. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வீட்டில் இருக்கும் பொழுது முகமது காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி மக்கா முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும். அப்போ வந்து என்ன முடிவெடுப்பாங்கன்னா, குறைஷி தலைவர்கள் முகமதை யாராவது பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு 100 ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும், அதுவும் பெண் ஒட்டகம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பு கொடுக்கப்படும். அப்போ எந்த அளவுக்கு மக்காவாசிகளுக்கு இறை தூதர் அவர்களுடைய அந்த உயிர் தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இறை தூதரை ஒவ்வொரு இடமா போய் தேடும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவும் அந்த இடத்துல வந்து காணோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வீட்லேயும் போய் தேடுறாங்க. அப்போது அபுஜஹல் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு எங்கே போயிருக்காங்க உங்கள் அப்பாவும் முகமதும் அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. ஆனால் குறைஷி தலைவர்கள் மொத்தமாக அங்கே போயிருக்காங்க. அப்போது அபுஜஹல் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பலார்னு ஒரு அறை. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க காதில் போட்டிருந்த அந்த கம்மல் கூட தெரிச்சு விழுது அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. காதில் ரத்தம் வடியுது. அந்த நேரத்துலையும் அவங்க உறுதியாக நிற்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சம்பவம் காலையில் நடக்குது, மறுபடியும் சாயந்தரம் நேரத்தில் தைரியமாக ஒட்டகத்தை அப்படியே மேய்ச்சிக்கிட்டு போகிற மாதிரியே போய் இறை தூதரை சந்திக்கிறாங்க, அவருடைய தந்தையை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பயண உணவுகள் எல்லாமே கொடுத்துட்டு வர்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பெண்ணுடைய பங்களிப்பு இந்த ஹிஜரத்தில், அதுவும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக மிக தேவையாக இருந்திருக்கிறது. வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு விஷயம் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்தில் இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பங்களிப்பு மிக அதிகம். அதுலேயும் அந்த உணவு கொண்டு வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூட்டையாக போட்டு கட்டுறாங்க. ஆனால் கட்டுறதுக்கு கயிறு இல்லை, அதை வந்து மறந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய இடுப்பில் கட்டியிருந்த துணியை எடுத்து அதை ரெண்டாக கிழிச்சு ரெண்டு முடிச்சா அவங்க போடும் பொழுது அப்போ தான் இரட்டை கச்சுடையாள் அப்படிங்கிற அந்த ஒரு சிறப்பு பேர் அவங்களுக்கு வருது. இரட்டை கச்சுடையாள் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் அவங்களுக்கு காலத்துக்கும் நிற்கிது. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் ஹிஜ்ரத் செஞ்சு முடிக்கும் பொழுது கடைசியாக இந்த அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஹிஜ்ரத்துக்கு வர்றாங்க. அந்த நேரத்தில் அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க. இப்போவும் அவங்க கர்ப்பமாக தான் இருக்காங்க. இறை தூதர் அவர்களுக்கு உதவி செய்கிறாங்கல்ல, அப்போது அவங்க கர்ப்பமாக தான் இருக்காங்க. அதற்கு பிறகு எல்லாம் மதீனாவுக்கு போயாச்சு, எல்லாம் சேஃப் ஆயாச்சு, இனி நீங்கள் வரலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு சிக்னல் கிடைக்கும் பொழுது தன்னுடைய கணவரோடு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதீனாவுக்கு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் மக்கால இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, இனி முஸ்லீம்கள் அங்கே மதீனாவுக்கு போயிட்டாலும் அவங்களுக்கு வந்து நம்ம சூனியம் வச்சுட்டோம், இனிமேல் அவங்களுக்கு வாரிசு கிடையாது, ஒருத்தருக்கும் குழந்தை பிறக்காது, இவங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் செத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்க மதீனாவுக்குள்ளே நுழையும் பொழுது முதல் பிரசவம் இவங்களுக்கு தான் நடக்குது. அல்லாஹ் ஒரு மிக அழகான துவக்கத்தை உங்களுக்கு சந்ததி உண்டு அப்படிங்கிற அந்த நற்செய்தியை அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா மூலியமாக தெரியப்படுத்துகிறான். இறை தூதருக்கும் சுற்றியிருந்த அத்தனை முஸ்லீம்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா இவர்களுக்கு சந்ததியே கிடையாது அப்படின்னு மக்கால இருக்க அந்த குறைஷி தலைவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் கொடுத்த இந்த முதல் நற்செய்தியை அவர்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டு வரவேற்பு செஞ்சாங்க. அப்போ இறை தூதர் அவர்கள் அந்த குழந்தைக்கு பேரும் வைக்கிறாங்க அப்துல்லா அப்படின்னு, அல்லாவின் அடிமை. ஆக அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திற்கு செய்த சேவைகள் இன்னும் சொல்ல போனால் இறை தூதர் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பிறகு, சஹாபாக்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு சில அரசியல் மாற்றங்களும் குழப்பங்களும் வந்ததுங்கிறது நமக்கு வந்து தெரியும். அந்த சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, யசீத் அவர்களுடைய படை வந்துட்டு மக்காவை தாக்குவதற்காக வருகிறது. மக்காவும் அந்த நேரத்தில் மக்காவும் சேதப்படுகிறது, காபாவும் சேதப்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த மக்காவுடைய தலைவராக இருந்து எதிர்த்து போரிட்டது யார் அப்படின்னா இந்த அப்துல்லா தான். இந்த ஹிஜ்ரத்தில் முதல்ல பிறந்த குழந்தையா இருக்கார் பாருங்க, இவர் தான் பிற்பாடு மக்காவின் தலைவராக இருந்து யசீதின் படையை எதிர்த்து கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில இனி எதிர்க்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. ஏன்னா மக்காவை முழுக்க சுற்றி வளைச்சிட்டாங்க எதிரிகள், யசீதுடைய படைகள். இனி எதிர்ப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்பொழுது தன்னுடைய தாயாரை சென்று அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார். அப்படி சந்திக்கிற அந்த சூழ்நிலையில் அப்பொழுது அஸ்மா அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் வயோதீகம் அடைந்து கிட்டத்தட்ட 90 வயசுன்னு நினைக்கிறேன். அந்த வயசில் தன்னுடைய கண் பார்வையை கூட இழந்து விட்ட நிலையில் தள்ளாடி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அப்துல்லா போய் சந்திக்கிறாரு. இப்போ நான் என்ன செய்யட்டும், சரணடையட்டுமா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நீ சரணடையக்கூடாது, அல்லாவுக்காக செய்கிற அப்படின்னா தீர்க்கமாக செய், அவங்க உன்னை கொல்றாங்க அப்படின்னா தாராளமாக கொன்னுட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு தாய் வயசான நிலையில் இப்படி பேசும் பொழுது உடனே மகன் எப்படி இருக்கும், ஒரு உற்சாகம் வந்துரும்ல, தாயே நான் வந்து ரொம்ப குழப்பமான நிலையில் வந்தேன், இப்போ என்ன நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மகனை கூப்பிட்டு ஒரு முத்தம் கொடுக்கறதுக்காக கிட்ட வர சொல்கிறாங்க. அப்போ தொட்டு பார்க்கும்பொழுது கவச உடை. உடனே அவங்க முகம் மாறுது, கருக்குது. என்னது இது, நீ கவச உடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, அல்லாவுக்காக தியாகம் பண்ணுறவங்க எப்போவுமே உயிரை கொடுக்க தயாராக இருக்கணும், கவச உடையெல்லாம் நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது தாயார் தந்த இந்த உற்சாகத்தில் கவச உடையையும் கழட்டிவிட்டு போர்க்களத்துக்கு சென்றவர் அந்த போர்க்களத்தில் உயிர் தியாகியாக மாறினார். இவர் இறந்த 20 நாட்கள் கழித்து அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உயிர் நீத்தார். அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த வரலாறு எப்படி இருக்குது, அவருடைய அந்த செயல்பாடுகள் இஸ்லாத்தில் மிகவும் தேவையான ஒரு பங்கை வகித்தது அப்படிங்கிறது இந்த இடத்துல நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. இவர் மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி சுமையா அவர்கள் முதல் உயிர் தியாகி, அவரை பற்றியும் அதிகமாக பேசியிருக்கோம். அதே மாதிரி இன்னொருத்தங்க உம்மு உமாரா அவர்கள், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னாக்க மதீனாவாசி. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அக்காபா உடன்படிக்கை நடக்குது பாருங்கள், ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஹஜ்ஜுக்காக எல்லாரும் ஒன்று சேர்றாங்கல்ல மதீனால இருந்து. அந்த நேரத்தில் இறை தூதர் அவர்களை பற்றி கேள்விப்பட்டு எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் 73 பேர் ஒன்றாக இணைந்து அகாபாவில் உடன்படிக்கை செய்கிறார்கள். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், முஸ்லீம்களையும் நாங்கள் வரவேற்கிறோம், இறை தூதரையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மண்ணில் நாங்கள் எங்களுடைய உயிரை விடவும் அவரை மேலாக காப்போம் அப்படிங்கிற அந்த உறுதி பிரமாணம் எடுக்கிறாங்க பாருங்க. அதில் மொத்தம் 73 பேர். அந்த 73 பேரில் 71 பேர் ஆண்கள், மீதி 2 பேர் பெண்கள். அந்த 2 பேரில் ஒருவர் தான் உம்மு உமாரா அவர்கள். இஸ்லாத்தில் போர்க்களத்தில் அதிகமாக பங்கெடுத்த பெண்மணி அப்படின்னு சொன்னாக்கா இந்த உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தாராளமாக சொல்லலாம். ஏன்னா பல போர்க்களங்களை அவங்க வந்து கண்டிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய கணவர், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போர் செஞ்சுருக்கிறாங்க. அதுலேயும் அந்த உஹது யுத்தத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய அந்த சாகசம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா, அவங்க வந்து வீரர்களுக்கு, காயம்பட்ட வீரர்களுக்கு மருந்து கொடுக்கவும் சிகிச்சை கொடுக்கவும் தான் போகிறாங்க. ஆனால் அந்த சூழல் வந்து எப்படி மாறுது அப்படின்னு சொன்னாக்கா, முதல்ல முஸ்லீம்கள் ஜெயிக்கிறாங்க, பிறகு அந்த வெற்றி வாய்ப்பை அவர்கள் அவர்களாகவே நழுவு விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த எதிரி படை, குறைஷிகள் படை முன்னோக்கி வரும்பொழுது இறை தூதர் அமர்ந்திருந்த அந்த கூடாரத்தை நோக்கி எதிரிகள் வரத் தொடங்குகிறார்கள். உம்மு உமார் அவர்கள் அந்த இடத்துல நின்று ஏராளமான எதிரிகளை கொன்று குவிக்கிறார்கள். அம்பை தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் இன்னும் சொல்ல போனால் தன்கிட்ட அந்த வாளும் இல்லை அம்பும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது கிட்ட வரவங்களை வெறும் கையாலேயே தடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது அவங்களுடைய அந்த நிகழ்ச்சிகளை படிக்கும் பொழுது நமக்கு வந்து அப்படியே மெய் சிலிர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் கூடவே யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அவருடைய மகனும் அந்த இடத்துல தான் இருக்கார். அப்போ மகனும் சேர்ந்து இறை தூதரை காக்கிற அந்த பணியில் இருக்கும் பொழுது மகனுக்கு ஒரு வெட்டு விழுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மகனுக்கு வெட்டு விழும்பொழுது இறை தூதர் சொல்கிறாரு, உன்னுடைய காயத்துக்கு நீயே வந்து கட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ காயத்துக்கு இன்னொருத்தவங்க வந்து கட்டு போடணும் அப்படின்னு சொன்னாக்க அப்போ அந்த இடத்துல ஒரு ஆள் மைனஸ் ஆகும். அதனால இறை தூதர் அப்படி சொல்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூடவே இருந்த அவருடைய தாய் உம்மு உமாரா அவர்கள் டக்குன்னு மகனுக்கு காயத்தை போட்டுட்டு மறுபடியும் சண்டையில் இறங்கும் பொழுது நம்ம கவனித்து பார்க்குறோம், அந்த மகனை வெட்டின அந்த மனிதன் மறுபடியும் அந்த முன்னாடி வரும் பொழுது அப்போ இறைத்தூதர் சொல்கிறாங்க, உம்மு உமரா அவன் தான் உங்கள் மகனை வெட்டினவன் அப்படிங்கிறாங்க. அவனை இவங்க வெட்டிட்டாங்க. இறைத்தூதர் சிரிக்கிறாரு, உங்கள் மகனை அதை வெட்டினவங்களே நீங்கள் திருப்பி வெட்டிட்டீங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கேடயத்தை வச்சுக்கிட்டு ஒரு முஸ்லீம் அந்த போர்க்களத்தில் விட்டு ஓடும் பொழுது இறைத்தூதர் வந்து சொல்கிறாரு, போர்க்களத்தை விட்டு ஓடுறவரே அந்த கேடயத்தை போட்டுட்டு போங்க அப்படின்னு. அந்த கேடயம் கீழே அவர் போட்ட உடனே உம்மு உமரா அவர்கள் எடுத்துக்கொண்டு எதிரிகளிடமிருந்து வந்த அந்த அம்பு இறை தூதரை நோக்கி செல்கிறது. அந்த கேடயத்தால் அவர்கள் தடுக்கிறார்கள். இறை தூதர் அப்படியே வியந்து பார்க்குறாங்க இந்த சாகசம். என்னடா ஆண்கள் தான் இங்கே பறப்பாங்க அங்கே பறப்பாங்க சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா இவங்க இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்களேன்னு இறை தூதரே சொல்கிறார். அந்த போர்க்களத்தில் என்னை சுற்றி நான் எல்லா இடத்துலையும் உம்மு உமராவை தான் பார்க்குறேன். என்னுடைய வலதுபுறம் இடதுபுறம் நேர்முகத்தில் எல்லாமே என்னை காப்பாற்றுறதுக்காக அவங்க போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா உம்மு உமரா அவர்களுடைய அந்த சாகசம்தான் எப்படிப்பட்டதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. உம்மு உமரா அவர்களுடைய அந்த தியாகம் அப்படிங்கிறது சொல்லி மாளாதது. தன்னுடைய 2 பிள்ளைகளையும் உயிர் தியாகிகளாக ஆக்கியிருந்தார்கள். போர்க்களத்தில் பறிகொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதுவும் அந்த பொய் தூதன் முசைலமா அவனுடைய போரில் தன்னுடைய பிள்ளையை அவர்கள் பறிகொடுத்தார்கள். முசைலமாவை தோற்கடித்ததில் உம்மு உமராவும் அவருடைய குடும்பத்தாரின் பங்கும் அபரிமிதமானது. உம்மு உமரா அவர்கள் முசைலமாவை எதிர்த்து போர் செய்த அந்த காலகட்டத்தில் அவர் கொஞ்சம் வயசானவங்களாகவே மாறிட்டாங்க. இருந்தாலும் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக நான் போர்க்களத்துக்கு வருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சு அந்த போர்க்களத்தில் அவர்கள் அந்த முசைலமாவை வெட்டி வீழ்த்துவதில், அவன் கூட்டத்தை துரத்தி அடித்ததில், தோல்வியடைய செய்ததில் பெரும் பங்கு வகித்தார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தன்னுடைய மகன்களை பறிகொடுத்து விட்ட பிறகும் கூட இந்த வீரத்தாய் உம்மு உமரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சில காலம் வாழ்ந்தார்கள். உம்மு உமரா வீட்டுக்கு அடிக்கடி இறைத்தூதர்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இறைத்தூதர் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஆட்சியாளராக வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதே தான் இறைத்தூதர் வழிமுறையை அப்படியே கடைபிடித்தார். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, அடிக்கடி அவங்களும் உம்மு அமரா அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அமர்ந்து அவரிடம் மனம் விட்டு பேசிவிட்டு வருவார்கள். அவருடைய காலகட்டத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில் உம்மு உமரா அவர்கள் இன்னமும் வயசான அந்த காலகட்டத்தில் உம்மு உமரா அவர்களை மிக நன்றாக கவனித்து கொண்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உம்மு உமரா அவர்களுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பையத்துல் ரிஸ்வானிலும் அவர் கலந்து கொண்டார். உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி மதீனாவாசிகளிடம் பரவும் பொழுது எப்பேற்பட்டாவது இந்த கொலைக்கு பழி தீர்ப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு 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 உறுதி பிரமாணம் வந்து எடுக்கிறாங்க பாருங்க. அந்த உறுதி பிரமாணத்திலையும் இந்த உம்மு உமரா அவர்கள் இருந்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது போரில் வெற்றி பெற்றவுடன் அந்த கைப்பற்றப்பட்ட பொருட்கள், பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் வரும் பாருங்க. அப்போ இந்த பட்டுப்புடவைகள்லாம் நிறைய வந்தது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க தன்னுடைய தோழர்கள்கிட்ட, இந்த பட்டுப்புடவை யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு. அப்போ தோழர்கள் சொல்கிறாங்க, உங்களுடைய மகனான அப்துல்லா அவர்களுடைய மனைவிக்கு வந்து கொடுங்களேன் அப்படின்னு. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே தோழர்களை முறைச்சு பார்க்குறாங்க. அப்போ அவங்க உடனே புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க, உங்களுடைய மகன்கிறதுக்காக நாங்கள் சொல்லலை, இந்த இஸ்லாத்திற்காக அவர் எவ்வளவோ தியாகங்களை செஞ்சார், அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம் அப்படின்னு. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இல்லை, மிக நிச்சயமாக இல்லை, உம்மு உமரா அவர்கள் இதற்கு தகுதியானவர்கள், இந்த புடவைகளை நான் அவர்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உம்மு உமரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் நீண்ட காலம் வாழ்ந்து மறைந்தார்கள். இஸ்லாத்திற்காக அவர் செய்த சேவை மிக நிச்சயமாக என்றென்றும் நினைவு கூறப்படும் அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்படி பெண்களுடைய இஸ்லாத்திற்கான பங்களிப்பை நாம் வரலாறு முழுவதும் படிக்கிறோம், ஆச்சரியப்படுகிறோம். அப்புறம் அஸ்மா பின் யசீத் அவர்கள், அதாவது அபுபக்கருடைய மகளாரை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அவங்க இல்லை, இவங்க வேற, இவங்க யசீத் அவர்களுடைய மகன். அப்போ அஸ்மா பின் யசீத் அவர்களுடைய அந்த ஒரு நிகழ்வை வந்து நாம் இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இறைத்தூதர் அவர்கள்கிட்ட ஒரு முறை அஸ்மா பின் யசீத் அவர்கள் வர்றாங்க. இறைத்தூதர் அவர்களே, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படிங்கிறாங்க. என்ன? இல்லை, ஆண்களுக்கு வந்து தொழுகை கடமையாக இருக்கிறது, ஜும்மா தொழுகையும் கடமையாக இருக்கிறது, பிரதம் அடைக்கக்கூடிய, அதாவது அந்த ஜனசா தொழுகை இருக்குது பாருங்கள், அதுலேயும் ஆண்கள் தான் கலந்து கொள்கிறார்கள். அப்புறம் ஜிஹாத் மாதிரியான விஷயங்கள்லையும் ஆண்கள் தான் கலந்து கொள்கிறார்கள். அப்படின்னா ஆண்கள் நன்மையை அள்ளி கொண்டு போகிறாங்க, எங்களை மாதிரி பெண்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது இறைத்தூதர் அவர்கள் அசந்து போயிட்டாங்க. ஒரு பெண்ணுடைய வாயிலிருந்து இவ்வளவு அழகான கேள்விகளா, இவ்வளவு அறிவுபூர்வமான கேள்விகளா அப்படின்னு அவங்க அசந்து போயிட்டாங்க. தன்னுடைய தோழர்கள் கிட்ட கூட இது வந்து சொன்னாங்க. என்னன்னா, ஒரு பெண் என்னை பார்த்து இப்படி கேட்கிறார், இவ்வளவு அழகான ஒரு கேள்வியை எந்த பெண்ணும் இதற்கு முன்பு வைத்து நான் பார்த்ததில்லை, நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அஸ்மா பின் யசீத் அவர்களுடைய அந்த கேள்வி மிகவும் ஆழமான அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாக இருந்தது. அதுக்கப்புறம் இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்படியல்ல, பெண்களாகிய நீங்கள் கணவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பணிவிடை செய்வதுங்கிறது ஆண்களுக்கு நிகராக செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா ஆண்கள் களத்தில் போய் தெளிவான முறையில் களப்பணி செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய பணிவிடை செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அவர்களுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வது, இதை செய்யும் பொழுது அவர்களுக்கு நிகரான நன்மையை அல்லாஹ் உங்களுக்கும் அளிக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு நற்செய்தியை கொடுக்கிறார்கள். அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க இறைத்தூதர் அவர்கள்கிட்ட. இறைத்தூதரே, நன்றி மறப்பதுனா என்ன அப்படின்னு. அப்போ இறைத்தூதர் சொல்கிறாரு, ஒரு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையரோடு இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய அருளால் உங்களுக்கு திருமணம் நடந்து உங்களுக்கு கணவன் வருகிறார். அந்த கணவன் கிட்ட நீங்கள் சந்தோஷமாகவே இருக்கிறீங்க. அவர்கள் மூலியமாக பிள்ளைகளையும் பெற்றுக்கொள்கிறீங்க. அதற்கு பிறகான காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது நான் உங்ககிட்ட என்னத்தை சுகம் கண்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக இதுதான் நன்றி மறந்த செயல், இது அந்த கணவனுக்கும் பிடிக்கிறதில்லை, இறைவனுக்கும் பிடிக்கிறதில்லை, இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அஸ்மா பின் யசீத் அவர்களுடைய ஒரு வீர சாகசம் அப்படின்னு சொன்னால் எதுனா, இந்த யார்முக் யுத்தம் இருக்குது பாருங்கள். இந்த யார்முக் யுத்தத்தில் ரோமர்கள் ஒரு கட்டத்தில் முன்னேற தொடங்கியிருந்தாங்க. இந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா, அமர் பின் யாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் இங்கே எதிர்ப்பு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பகுதியில். இந்த சூழ்நிலையில் அவருடைய தலைமையிலான படை டக்குன்னு என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் பின்னடைவை சந்திக்குது. அப்படி பின்னடைவை சந்திக்கும் பொழுது அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட ரோம படை டக்குன்னு முன்னேறி வர ஆரம்பிக்கிறாங்க. நேராக பெண்கள் கூடாரத்துக்கிட்ட வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் பார்த்த அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களா இருக்கட்டும், கூடவே ஹிந்த், அதாவது அபு சுஃபியான் இருக்காங்க பாருங்க, அவர்களுடைய மனைவியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஓடுன ஆண்களை பிடிச்சு நிறுத்தி சண்டை போடுங்கிறாங்க. அதை மீறி ஓடுறவங்க கிட்ட இருந்து வாளையும் கேடயத்தையும் பிடுங்கி எதிரிகளை நோக்கி அவங்க ஓடுறாங்க. அதுவும் அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கூடாரங்களுக்காக நட்டு வச்ச அந்த கட்டைகள் இருக்கு பாருங்க, அந்த கட்டைகளையே அப்படியே பூமியிலிருந்து பிடுங்கி அவங்க வாள் மாதிரி அதை சுழட்டி 9 பேர்களை கொன்றார்கள். இதை பார்த்து மற்ற பெண்களும் களத்துக்கு வரும் பொழுது ரோமர்கள் பின்னடைவை சந்திக்கிறாங்க. வாள் வீசி கொண்டு வந்த ஆண்களை நோக்கி முன்னேறி வந்தவர்கள் இந்த கட்டைகளை வச்சு சுழட்டின பெண்களை பார்த்து பின்னோக்கி போறாங்க. இதை பயன்படுத்தி கொண்ட அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய தலைமையிலான படை மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரோமர்களை வெற்றி கொண்டது. யார்முக் யுத்தம் ரோமர்களை ஆசியாவை விட்டே துரத்தி அடித்த ஒரு போர்க்களம். அதில் பெண்களுடைய இந்த பங்கு மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். அதில் அஸ்மா பின் யசீத் அவர்களுடைய பங்கு அளப்பரியதாக இருக்கிறது. அப்புறம் இவங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அகாபா உடன்படிக்கையில் 2 பெண்கள் இருந்தாங்கன்னு சொன்னோம் பாருங்க, உம்மு உமர் அவர்கள், அப்புறம் இன்னொருத்தவங்க, அந்த இன்னொருத்தவங்க இந்த அஸ்மா பின் யசீத் அவர்கள் தான். அதே மாதிரி இன்னொரு உடன்படிக்கையிலும் அவங்க இருந்தாங்க, அது பையத்துல் ரிஸ்வானிலும். கூடவே அந்த யார்முக் யுத்தத்தில் இவர் செய்த இந்த சாகசம் மிக நிச்சயமாக வரலாறு என்றென்றும் நினைவு கூறிக்கொண்டே இருக்குங்கிறத நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். இஸ்லாத்துடைய அந்த காலகட்டம் சிக்கலான காலகட்டமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு இணையான தியாகங்களும் கூடவே ஆண்களுக்கு இணையான பலன்களையும் பெண்கள் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆண்களுக்கு இணையாக நிகராகவே இருந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத வரலாற்றில் நாம் படிக்கும் போது உண்மையிலேயே நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இன்னும் அதிகமான பெண்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இஸ்லாத்திற்காக ஏராளமான தியாகங்களை புரிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நாம் முழுமையாக இஸ்லாத்தை பற்றி ஒவ்வொரு முறையும் படிக்கும் பொழுது புரிந்து கொண்டே சென்று கொண்டே இருக்கலாம். இது வந்து உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். மறைக்கப்பட்ட வரலாறுகளை நாம் தான் தேடி எடுக்க வேண்டும்ங்கிறது தான் இந்த இடத்துல நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னும் அதிகமாக இதை விட நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறது இந்த நபித்தோழியர் தியாக வரலாறு அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகம். இந்த ஒரு புத்தகத்தில் இன்னும் அதிகமான நபித்தோழியர்களை பற்றி அதிகமான தகவல்கள் இருக்கும். அவர்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை மிக எளிமையான முறையில், சுருக்கமான முறையில் நீங்கள் படித்து கொள்ளலாம், பல பயனும் பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரியான புத்தகங்கள் மிக நிச்சயமாக நாங்கள் படிக்க வேண்டியதுதான். இந்த புத்தகங்களை தேவைப்படுபவர்கள் நான் இதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கூடவே கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுறேன். தேவைப்படுபவர்கள் தாராளமாக வாங்கி படித்து பலன் பெறுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கூடவே இன்னும் அதிகமான விஷயங்களை பற்றியும் நான் அவ்வப்போது பேசிக்கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு அன்பர்களே.